ஹாய் நண்பா. நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. நண்பா நம்ம சேனலில் டிஎல் லாட்டரியும் கெஸிங் போட்டுட்ருக்கோம், கேரளா லாட்டரியும் கெஸிங் போட்டுட்ருக்கோம் நண்பா. நம்ம மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் கொடுத்துருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு நண்பா. பார்த்தீங்கன்னா நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் கொடுத்துருக்கேன். இது நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து any two or three show அல்லது ஃபோர் ஷோ நம்மளுக்கு கம்பல்சரியான வெற்றி கொடுத்துருந்த நண்பா. நம்ம சேனலை வாட்ச் பண்ணுற நண்பர்களுக்கு தெரியும். உங்களுக்கு நம்ம வீடியோவில் எந்த ஒரு குறைபாடு இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் நண்பா, நான் உங்களுக்கு மாற்றி தரேன். சிங்கிள் போர்டு நம்பர் இன்னுமே சிங்கிள் போர்டு நம்பர் தான் நண்பா உங்களுக்கு வரும். ஃபஸ்ட்டு வார நம்பர் வீடியோ நம்ம ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா இதில் ட்ரிக்கு எல்லாமே நான் சொல்லுவேன் நண்பா. ஃபுல்லாக நீங்கள் வீடியோ பார்த்தா மட்டுமே தான் நம்மளுக்கு புரியும். பார்த்தீங்கன்னா ஒரு மணி டிஎல்ஆர்டிக்கான ஆல் போர்டு கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு அஞ்சு, ஏபிஏசி பிசி பாருங்கள் அஞ்சு மூணு அஞ்சு எட்டு ஜீரோ மூணு, அஞ்சு ஜீரோ எட்டு ஆறு மூணு ஆறு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் மூணு மூணு அஞ்சு மூணு எட்டு ஜீரோ மூணு ஜீரோ அஞ்சு எட்டு ஆறு அஞ்சு ஏழு எட்டு அஞ்சு அஞ்சு எட்டு ஒன்று நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள் ஏ போர்டு மூணு எட்டு, பி போர்டு ஆறு ஜீரோ, சி போர்டு அஞ்சு ஒன்று. இதுலேயும் நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். நம்மளுக்கு போர்டு மாறாத வெற்றி வரும்னு நினச்சிருக்கேன். நம்மளுக்கு இந்த வீக்கில் ரெண்டு ஃபுல் வெற்றி நம்ம கொடுத்துட்டோம். அதே மெத்தடில் தான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. கேரளா லாட்டரிக்கான ஆல் போர்டு கெஸிங் பாருங்கள். All board zero, A B A C B C பாருங்கள் ஒன்று ஜீரோ ரெண்டு ஜீரோ ஒன்று அஞ்சு ஆறு ஜீரோ அஞ்சு ஜீரோ ஜீரோ ஆறு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் அஞ்சு மூணு ஜீரோ அஞ்சு நாலு எட்டு நாலு ஜீரோ அஞ்சு ஒன்பது ஜீரோ ஆறு ஒன்பது அஞ்சு ஒன்று ஒன்று ஜீரோ ஆறு நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள் ஏ போர்டு அஞ்சு ஒன்பது, பி போர்டு ரெண்டு ஜீரோ மூணு, சி போர்டு ஒன்று ஆறு. கேரளா லாட்டரி பொறுத்தளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா நான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா வீடியோ நம்ம தொடர்ந்து அப்லோடு பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நாலுக்கு நல்ல நாலாம் தேதிக்கு நல்ல ஸ்ட்ராங்காகவும் நான் எடுத்திருக்கேன் நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ தொடர்ந்து நம்ம வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கோம். எனி டூ ஆர் த்ரீ சோனாச்சும் கம்பல்சரியாக நம்மளுக்கு வெற்றி கிடச்சிரும். அவங்க இதேமாரி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பவர்லேயும் டேரெக்டாகவும் வச்சுருக்கேன் நண்பா. ஒரு மூணு மணியை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு டேரெக்டாகவும் இருக்காங்க, பவர்லேயும் இருக்காங்க. அதனால தான் நான் சிங்கிள் போர்டில் நான் கொடுத்துருக்கேன். சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர்லேயும் வரலாம், டேரெக்டாகவும் வரலாம் நண்பா. அதேமாதிரி தான் இதில் வந்து ஒன்பதும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை வந்து நான் பாக்ஸில் கொடுத்துருக்கோம் நண்பா. பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு என்ன எனக்கு ஸ்ட்ராங்கோ அதை அப்படியே நான் பாக்ஸாக கொடுத்துருப்பேன். உங்களுக்கு கணிப்பில் இந்த நம்ம பாக்ஸில் கொடுத்துருக்க நம்பர்ஸ் உங்களுக்கு வந்தால் நீங்கள் ஆல் போர்டில் தாராளமாக ப்ளே பண்ணலாம். எனக்கு ஸ்ட்ராங்காக வந்த நம்பர் ஜீரோ தான். உங்கள் கணிப்பில் வந்தால் மட்டும் நீங்கள் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. ஆறு மணி டிஎல்ஆர்டிக்கான ஆல் போர்டு கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஏழு, ஏபிஏசி பிசி பாருங்கள் ஏழு மூணு ஏழு ஒன்று ஆறு எட்டு நாலு ஒன்று ரெண்டு ஒன்று ஒன்று மூணு.
பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், ஒன்பது மூணு நாலு ஒன்பது நாலு ஜீரோ நாலு ஏழு ஒன்று ஏழு ஆறு நாலு மூணு எட்டு ஏழு நாலு ஏழு மூணு. இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே வரும். போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், ஏ போர்டு ஒன்பது ஏழு, பி போர்டு மூணு ஆறு, சி போர்டு நாலு ஒன்று நண்பா. இது நம்மளுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். ஆறு மணியை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு இப்போ தொடர்ந்து நம்மளுக்கு வெற்றி அடிச்சுக்கிட்டு இருக்குது. ஆறு மணி ஃபார்முலாலாம் நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாகவே நான் எடுத்துட்டேன். அந்த மெத்தடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெத்தடு நாளைக்கு நீங்கள் சிங்கிள் போர்டு கொடுத்துருக்கேன். இந்த சிங்கிள் போர்டில் நம்மளுக்கு உட்காந்துருந்துச்சுன்னா நாளைக்கு இன்னும் இந்த ஏபிஎஸ்சி பிசிலாம் மூணு டிஜிட்டலில் மூணு நம்பர்லேயே நான் கொடுக்கலாம்னு நினச்சிருக்கேன் நண்பா. பாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கம்மி பண்ணி நாலே பாக்ஸ் கொடுக்கலாம்னு இருக்கேன். ஏன்னா பாக்ஸ் ரேட்டு அதிகமானதுனால நான் கம்மி பண்ணி கொடுக்கலாம்னு நினச்சிருக்கேன். போர்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டாகவே வைக்கலாம்னு இருக்கேன் நண்பா. அந்த டபுள் போர்டு கொடுக்குறேன், ஏ போர்டுனா மூணு எட்டு அப்படின்னு கொடுத்துட்டு இருக்கேன். இன்னுமே நான் சிங்கிள் போர்டாகவே கொடுக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேன் நண்பா. மூணுமே நல்ல ஒரு வெற்றி எடுக்கிறது, வெற்றி கணிப்பை தான் நோக்கி பயணிச்சுட்டு இருக்கிறேன். பார்க்கலாம் நண்பா. ஆறு மணிக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. எட்டு மணி ஆல் போர்டு கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு அஞ்சு, ஏபிஏசி பிசி பாருங்கள், அஞ்சு நாலு அஞ்சு ஒன்பது அஞ்சு ஒன்று அஞ்சு மூணு ஜீரோ ஒன்பது ஜீரோ நாலு. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், நாலு ஜீரோ அஞ்சு அஞ்சு ஒன்று ஒன்பது நாலு மூணு ஒன்பது அஞ்சு ஆறு எட்டு நாலு அஞ்சு ஒன்று அஞ்சு ஜீரோ ஒன்று. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், ஏ போர்டு நாலு அஞ்சு, பி போர்டு மூணு ஒன்று, சி போர்டு ஒன்பது எட்டு நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா வீடியோ இங்கே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நம்ம எடுத்திருக்கேன். போர்டெல்லாம் சிங்கிள் போர்டில் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கலாம் நண்பா. நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் நண்பா. நீங்கள் போடுற ஒரு ஒரு லைக்கு தான் எனக்கு மோட்டிவேஷன் ஆகும். நீங்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்க என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. உங்கள் வெற்றி தான் எனக்கும் வெற்றி. வாழ்த்துக்கள் நண்பா. Thank you for வாட்சிங்.